AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
2026 தேர்தல் குறித்து இப்போ இருந்தே சற்று சலசலப்புகள் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற பேச்சுகள் எழுந்திருக்கு. குறிப்பாக அதிமுகவில் தான் பிரச்சனை. அதிமுக ஆல்ரெடி நாளா உடஞ்சு கிடக்கு. இதற்கப்புறம் எப்படி ஒருங்கிணைக்க போகிறாங்க, யாரோட கூட்டணி போவாங்க, பாமக கூடயா இல்லை மீண்டும் பாஜகவோடு போய் மீண்டும் சரிவை சந்திப்பாங்கங்கிற பல கேள்விகள் இருக்கும் பொழுது வலுவான கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுகவில் சில விரிசல்கள் ஏற்பட்டு வருவதாக தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? திமுகவில் கூட்டணிக்குள் என்ன நடக்கிறது?
இப்போ காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் தலைமை டெல்லியிலிருந்து நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தெலுங்கானா காங்கிரஸ் ஆட்சி அமைத்து விட்டது. பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சி அமைத்து விட்டது. இதெல்லாம் பல வருடங்களுக்கு பின்பு நடந்த ஒரு பெரிய அரசியல் மாற்றம். தமிழ்நாட்டுக்கு ஏன் சாத்தியம் இல்லை? ஏன் உங்களால் முயற்சிக்க முடியாது? ஏன் கட்சி வளர்க்க முடியாது? சிதம்பரம் இருக்கார், இந்தியாவினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர். காங்கிரஸ் பெரிய வரலாறு உள்ள இடம். காமராஜ் தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்தார். இப்படி காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும் பொழுது 67இல் காணாமல் போன காங்கிரஸ் இன்று வரை ஏன் கண்டுபிடிக்க முடியல? நீங்கள் என்ன செய்கிறீங்க? சிதம்பரத்தை selvaperundhagai, சுதர்சன நாச்சியப்பன், திருநாவுக்கரசு, இளங்கோவன் எல்லாத்தையும் டெல்லியிலிருந்து ரெய்டு. இதுக்கு பின்னாடி selvaperundhagai சொல்கிறார், இனிமேல் நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு, இப்படி கொடுத்தால் மட்டும்தான் கூட்டணிகள் இருப்போம்.
கூட்டணிக்குள்ள இருப்போம்.
இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம், தனித்து நிற்போம், வேறு கூட்டணி அமைப்போம். எதை பார்த்து சொல்றாரு? எடப்பாடி பார்த்து சொல்றார். இப்படி ப. சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம், selvaperundhagai இரண்டு பேரும் டெல்லியினுடைய கருத்தை பதிவு செய்கிறாங்க. திருநாவுக்கரசு இதை என்ன பண்ணுறாரு? திருநாவுக்கரசு கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணியை உடைத்து அதிமுக கூட்டணி உருவாவதற்கான ஒரு தூதராக டெல்லிக்கு போனார். இதை தெரிந்து கொண்ட மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் கொடுப்பேன், திருநாவுக்கரசுக்கு சீட்டே இல்லை.
அதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்
சரியா? இதுதான் திருநாவுக்கரசுக்கு சீட்டு இல்லாமல் போன ரகசியம். என்ன சொல்லிட்டாருன்னா, 25 சீட்டை நீங்கள் எடுத்துக்கங்க காங்கிரஸுக்கு, இங்கே 9 சீட்டுக்கே தடுமாற்றமாக இருக்குது, 9 சீட்டுக்கே காங்கிரஸுக்கு தடுமாற்றம். எடப்பாடி 25 சீட்டு எடுத்துங்க, எனக்கு 15 மட்டும் கொடுங்க.
40 சீட்டு பாண்டிச்சேரி உட்பட. இந்த தூதை திருநாவுக்கரசு போய் ராகுல்கிட்ட சொல்லிட்டார். இதை அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருக்கக்கூடிய திமுகவினுடைய பி டீம் டிஆர் பாலுகிட்ட சொல்லி, டிஆர் பாலு ஸ்டாலின்கிட்ட சொல்லி, இந்த திருநாவுக்கரசு அப்பா காலத்தில் இப்படி தான் பண்ணுறாரு, எம்ஜிஆர் இருந்த காலத்துலேயும் இப்படி தான் பண்ணார், எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இப்படி தான் பண்ணார், அதனால் இவருக்கு சீட்டே இல்லைன்னார். சீட்டும் இல்லை, நோட்டும் இல்லை, ஓட்டும் இல்லை. இப்போ மீண்டும் அதே வேலையை selvaperundhagai, அடுத்து கார்த்திக் சிதம்பரம், அடுத்து திருநாவுக்கரசு இந்த கூட்டணி இணைஞ்சிட்டார்.
இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் ஒரு சலசலப்பு வந்தது ஐயா. selvaperundhagai சொல்கிறாரு, எவ்வளவு நாள் தான் நம்ம சார்ந்து இருக்க போகிறோம், நம்ம தனியாக நிற்கணும்னு சொல்கிறாரு. அதே கூட்டத்தில் EVKS Elangovan சொல்கிறாரு, நம்ம வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கோம்னா அதற்கு காரணம் யாருங்கிறத மறந்துடக்கூடாது, திமுக தான் நம்முடைய பலமாக இருக்குது, அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளே இந்த கருத்து முரண்பாடு நேரடியாக எதிரொலிச்சது. இப்போ அது இன்னும் முற்றி இறுதி கட்டத்தை எட்டிருச்சுன்னு சொல்ல வரீங்களா
அதுதான் உண்மை. என்னென்னா, இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுகவை நம்பி இருக்க வேண்டாம், நீங்கள் அணி மாறுங்கள், அதிகாரத்துக்கு வாங்க, கூட்டணியை தலைமை தாங்க. இப்போது 2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. இப்போ அதே போல் காங்கிரஸோடு கம்யூனிஸ்டுகள் வருவாங்க. கம்யூனிஸ்ட் வந்தால் சிறுத்தை வந்துடும். சிறுத்தை வந்தால் நீங்கள் நாள் முனை போட்டி வந்துடும். திமுக தனியாக நிற்க போகுது, அதிமுக தேமுதிக, ஒருவேளை பாமக வந்தால் வரும், வராட்டி இல்லை. இப்போ காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணினா காங்கிரஸ் 2 கம்யூனிஸ்டுகள், சிறுத்தை, ஒரு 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 கூட்டணி. இல்லை இந்த கூட்டணி பூரா அப்படியே அதிமுக போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஐயா? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக தனிச்சு நிற்கும், காங்கிரஸ் கம்யூனிஸ்டோடு சிறுத்தைகளோடு தனி கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணி, நாம் தமிழர் விஜய் அவர்கள் அதிமுகன்ட்டு எத்தனை 6 முனை போட்டி வரப்போகுதா?
ஆ ஆ ம் ம் இல்லை, விஜய் சீமானெல்லாம் கணக்கில் எடுக்காதீங்க.
சீமான் என்ன 8% ஓட்டு வாங்கியிருக்காருங்கும் பொழுது அந்த ஒரு ஓட்டு பிரியும் பொழுது யார் வின்னிங்கிறத டிசைடிங்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுடைய ஓட்டுகளை பொறுத்து மாறும் தானேயா?
இல்லை, மாறும். ஆனால் வாக்கு வங்கி 20% வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுக.
திமுக அண்ணா திமுக.
சரியா? இது அப்படியே 20%. இது 1 கோடி ஓட்டு இருக்கு. இந்த நீங்கள் இதை அசைக்கவே முடியாது. அடுத்து 20% இருக்குது. 20ல் 30% இருக்குது. அதாவது 20% நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட, இந்த கூட்டணி கட்சிகள் எப்படி அமைகிறதோ அதை ஒட்டித்தான் 17% வாக்கு அப்படியே மாறும். முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வாக்கு, முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வாக்கு யாரை நம்புன்னு கேட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் போவாங்க. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் தான் பிஜேபிக்கு ஜென்ம எதிரி. அதே போல் சிறுத்தை, அதே போல் காங்கிரஸ். சரியா?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக கூட்டணியிலிருந்து பிரிவார்கள். சரி, ஓகே, காங்கிரஸ் ஒரு முரண்பாடு கருத்துக்களோட பிரியிறாங்கன்னு வச்சுக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் வந்து பிரியும் நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா ஸ்டாலின் அவர்களும் திருமாவளவனும் ரொம்ப இணக்கமாக இருக்காங்க. திருமாவளவன் தான் அந்த வெற்றிக்கு காரணங்கிறத மாதிரியே ஸ்டாலின் பல முறை பேசியிருக்காருங்கும் பொழுது அதை கூட்டணியை விட்டு வெளியேறிடுவாங்கன்னு நம்புறீங்களா?
அதாவது தேர்தல் கூட்டணி தான் இவர்களுடைய கூட்டணியை தவிர கொள்கை.
நட்பு கூட்டணியோ கொள்கை கூட்டணியோ இல்லை.
சரியா? நீங்கள் கருணாநிதிட்டிருந்து இப்போ ஜெயிட்ட போன காலமெல்லாம் உண்டு. யார்? நம்ம அண்ணன் சிறுத்தை. அவங்க ஒரு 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 ஆர்ப்பாட்டம் நடந்தது. வை கோபாலசாமி, ஜெயலலிதா, திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த இதில் எங்கேன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு அந்த ஆர்ப்பாட்டம். அது கூடுதலாக நாங்கள் நிருபர்கள் நின்றுக்கிறோம். டக்குன்னு ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு, அந்த அம்மா திரும்ப கையை பிடிச்சிது, மேடையில் கையை தூக்குது, திரும்ப பதறி போய் பார்க்குற. இந்த பக்கம் வைகோ கையை பிடிச்சி தூக்குது, வைகோ கையை கூட மேலே தூக்க எட்டி பார்க்குற, திரும்ப கையை பிடிச்சிருச்சா அந்த அம்மானு. இதுதான் கூட்டணி, இதுதான்டா கூட்டணி. சரியா? அப்போ கூட்டணிகள் வந்து இரவுலேயே மாறிடும், விடிஞ்சா மாறிடும். நீங்கள் விஜயகாந்த் கோயம்பேடு கல்யாண மண்டபத்திலிருந்து கிளம்புறாரு, சாரி கட்சி ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறாரு. எங்கே? கருணாநிதி என்ன பாலும் அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்தது, அது இரண்டும் நழுவி என் வாயில் விழுக போகுதுன்னு உட்கார்ந்துருக்காரு. நேரம் எங்கே போனார்? எங்கள் ராதாகிருஷ்ணன் ரோடு வரைக்கும் வந்துருச்சு. வந்தவுடனேயும் லெஃப்டில் கோபாலபுரம், ரைட்டில் போயஸ் கடை, கார் அந்த பக்கம் திரும்பிடுச்சு. கருணாநிதி டிவி ஆஃப் பண்ணிட்டு அப்செட் ஆகிட்டார். என்னடா புறப்படும் போது கருணாநிதி சந்திக்க வர்றாருன்னு உட்கார்ந்துருக்காரு. கருணாநிதி வீட்டில் அவருக்கு பிடித்தமான ஜூஸ் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. கார் எங்கே போயிடுச்சு?
போயஸ் கார்டன் போச்சு.
இதுதான் கூட்டணி. அதனால் திருமா என்ன திமுக கொத்தடிமையா? கொத்தடிமையெல்லாம் கிடையாது. ஒரு சீட்டு கேட்டு பல்ட்டி அடிக்கிறார் அர்ஜுன் ரெட்டிக்கு பொது தொகுதியில், கொடுக்கலையா? திமுக யாருக்கு கொடுக்கணும் சபரீசன் முடிவு பண்ணுறாரு. சிறுத்தைக்கு யார் சீட்டு கொடுக்கணும்னு சபரீசன் முடிவு பண்ணுறாரு.
இப்போ அந்த ஒரு சீட்டு தராத கோபம் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு.
பல கோபம் இருக்குங்க, பல கோபம் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் கலாட்டா நடந்ததுன்னா சிறுத்தை தான் ஜெயிலுக்கு போகிறான். இப்போ இந்த பள்ளிக்கூடம் ரவிக்குமார் மேட்டரில் அத்தனை பேர் சிறுத்தை தான்.
எல்லா காவல்துறையும் சிறுத்தை மேலே தான் வழக்கே போடும். ஏன் வேற ஆளே இல்லையா? எல்லாத்துக்கும் லாபி இருக்குது, எல்லா கட்சிக்கும் எல்லா ஜாதிக்கும் எல்லா லாபி இருக்குது. இவர்களுக்கு லாபியே இல்லை. அப்போ அந்த கோபமெல்லாம் சிறுத்தைக்கு இருக்குமா இல்லையா? என்ன சொல்கிறாரு பா ரஞ்சித்து? திமுக தான் ஓட்டு போட்டே இருக்கோம், திமுக எங்களை கண்டுகொள்ளுவதே இல்லை.
கண்டுக்கல.
லாரியில் ஆள் வேணும்னா எங்கே கொண்டு எடுக்கிறான்? டி நகரில் கொண்டு, மயிலாப்பூரில் கொண்டு லாரியில் ஆள் ஏற்றிட்டு முடியுமா? இல்லை மயிலாப்பூரில் இருந்து மாம்பழத்தில் கொண்டு ஏற்றிட்டு வர முடியுமா? லாரியில் ஆள் ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது. எங்கே போய் ஏற்றுறாங்க?
வட சென்னைக்கு தான் போகணும்.
வட சென்னை தான். எங்கே தாழ்த்தப்பட்டவன், உழைக்கிறவன், ஒடுக்கப்பட்டவன் இருக்கானோ அங்கே கொண்டு லாரி நிறுத்துவாங்க. யாரு? அதிமுக நிறுத்துவான், திமுக நிறுத்துவான். அப்படியே லாரியில் ஏற்றிட்டு வருவான். ஆண்கள், பெண்கள், குழந்தை, குட்டி பார்க்குறோமா இல்லையா? தண்ணி பயிர் கிடைக்காது. எவ்வளவுக்கு? 500 ரூபாய்க்கு. இது எத்தனை ஆண்டு காலம்? அவர்களுக்கு அரசியல் போச்சா, கல்வி போச்சா, வேலை வாய்ப்பு போச்சா? அதுக்குத்தான் சிறுத்தை கத்துது. சிறுத்தை 20 வருஷமா 25 வருஷமா உரிமிட்டே இருக்கு. உரிமை தான் 1 லட்சம் பேரை வெளியே வந்திருக்கான். இன்னும் வர வேண்டியது பல லட்சம் பேர் இருக்கான். அப்போ திமுக அதை செய்தா எதுக்கு திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கீங்க? இதை யார் கேட்குறா? அந்த இளைஞன் கேட்குறான்.
ரஞ்சித் மாதிரி தனியாக கேட்க
இளைஞன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாள் பிளாஸ்டிக் போட்டு ஓட்டிட்டு இருப்பான்? நீங்க சொல்லுவதெல்லாம் திமுகவுடைய பாவத்தை சுமப்பதே சிறுத்தை தான். நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். திமுகவுடைய பாவங்களை, ஈழத்தமிழர்ல செஞ்ச துரோகங்களை எல்லாம் சுமந்தது யாரு? சிறுத்தை தான். எத்தனை பேர் குண்டாசி, எத்தனை பேர் அடித்தடி மற்ற போஸ்ட் வச்சவங்களாம் சிறுத்தை பூரா உள்ள போனான். அனுபவிக்கிறது திமுக, அடிபட்டு சாவறது சிறுத்தையா?
இவங்க உழைக்கிறாங்க, அவங்க பலனை அனுபவிக்கிறாங்கிறீங்களா?
அப்போ இவன் எப்ப இந்த மக்களை எப்பயா பலன் அனுபவிக்கிறது? இதுதான் இப்போ கேள்வி.
ஐயா, இப்போ 2026க்கும் தேர்தலுக்கும் இன்னும் 1.5 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்கும் பொழுது இப்போ இருந்தே அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்காங்க, அல்லது சலசலப்புகள் தொடங்கியிருக்குல்ல, என்ன காரணம்? ஒருவேளை மக்கள் கிட்ட வந்து இதுதான் அந்த மாற்றத்திற்கான ஒரு விஷயங்கிறத ஒரு முன்னாடியே ஒரு அஜெண்டாவாக செட் பண்ணுறதற்காக இப்போவே ஆரம்பிக்கிறாங்களா அந்த வேலைகளை?
இப்போங்க இந்த ரெண்டு அதிகார மையம், ஒன்று எடப்பாடி, இன்னொரு ஸ்டாலின். அவர் எடப்பாடி அதிகாரத்தை எப்படியாவது இழந்த முதலமைச்சர் நாற்காலியை பிடிச்சிடணும்னு இருக்கார்.
பிடிச்சிடணும்.
அதுக்காக அவர் பல அரசியல் சூழ்ச்சிகளை, பல அரசியல் தந்திரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சார்.
முதல்ல அவருக்கு எதிராக நடக்கிற சூழ்ச்சிகளையே கட்டுப்படுத்த முடியாமல் அடுத்தடுத்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காரு ஐயா.
இல்லைங்க, இது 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 ஒரு கற்பனாவாதம். என்ன வாதம்? இது பேசணும்னா 6 மணி நேரம் ஆகும். சசிகலா தென்காசியில் புறப்பட்டு இன்னும் தென்காசியே முடியல. எத்தனை வாரமா?
ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு.
ஒரு ஆமாம், தென்காசியில் ஆரம்பித்து தென்காசியிலேயே முடிவதாயா கூட்டம்? அது அல்ல.
ஓபிஎஸ் பலாப்பழத்தை அறுத்தாரு, எல்லாம் ஈ மூச்சிட்டு இருக்குது.
ராமநாதபுரத்து
எப்படியா சேர்த்திக்கியா சேர்த்திக்கியா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துரு சேரு, அமைச்சர் எம்எல்ஏ அப்புறம் பார்க்கலாம். இதுதான் எடப்பாடி ஸ்டாண்டு. அப்போ என்ன பண்ண முடியும்? உடஞ்சது உடஞ்சது ஒன்றும் உடையலையா. ரெட்டையில யார்ட்டுங்க இருக்கு?
எடப்பாடி கிட்ட தான் இருக்கு.
இல்லை சசிகலாட்டு இருக்கா? இல்லை ஓபிஎஸ் இருக்கா? குக்கர்ட்டு இருக்கா? ரெட்டையில தாங்க உயிர்.
அந்த சின்னம் தான்
எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறது எதுல?
ரெட்டலை.
ஒரு இலையில.
இன்னொரு இலையில
ஜெயலலிதா இதாங்க ரெட்டை இலை. எம்ஜிஆர் ஜெயலலிதா யார்கிட்ட இருக்காங்க?
எடப்பாடி கிட்ட
எடப்பாடிட்டு இருக்காங்க. இல்லை ஒரு இலையாவது சசிகலாட்டு இருக்கா? இல்லை இன்னொரு தண்டாவது ஓபிஎஸ் இருக்கா? நாறு இருக்கா குக்கர்ட்ட? ஒன்றுமே இல்லை. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் உருவாக்கிய அந்த ரெட்டை இலை உருவாக்குனது எம்ஜிஆர், காப்பாற்றியவர் ஜெயலலிதா. ரெண்டு யார்கிட்ட இருக்கு?
எடப்பாடி
அப்புறம் உடைஞ்சதே உடைஞ்சது, எங்கேயா உடைஞ்சது? நீங்களே உடையணும்னு நினைக்கிறீங்களா? எதிரிகள் கொளுத்தி போடுறதான் உடைஞ்சது உடைஞ்சதுன்னு. உடையவே இல்லை. ரெண்டு இலையும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் பத்திரமா எடப்பாடி உடைய பீரோவில் வச்சிருக்கார், லாக்கரில் வச்சிருக்கார். அதில் எங்கேயும் உடையல. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? இதெல்லாம் சசிகலா ஜானகி மாதிரி வெளியே போயிருமான்ட்டார். சொன்னாரா? கட்சியை அங்கே கொடுத்துட்டு வெளியே போயிரு. ஜானகி என்ன பண்ணுச்சு? ஜெயலலிதாட்ட கொடுத்துட்டு போச்சு. அப்போ கட்சி உடையில. அது யார்கிட்ட இருக்கு? எடப்பாடிட்டு இருக்கு. ஓபிஎஸ் எப்படியாவது சேர்த்துக்கியா, மீட்டருக்கு மேலே போட்டு தர்றேன், நூல் விட்டுட்டு இருக்காரு. எடப்பாடி போய் ஓபிஎஸ்க்கு கூப்பிடுறாரா? ஓபிஎஸ் தான் என்ன எப்படியாவது சேர்த்திங்க, எப்படியாவது சேர்த்திங்க, மேற்கு தொடர்ச்சி மலை பூரா வாங்கிட்டேன், அதை காப்பாற்றணும். இந்த அம்மா மிடாஸ் கோடு மாதிரி கொடநாடு மாதிரி பல நாடுகள் இருக்கு என்கிட்ட, அதை காப்பாற்றணும். இப்போ எடப்பாடி பேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
எடப்பாடியிடம் தஞ்சம் அடைவதற்காக இவர்கள் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றீங்க.
இதுதான் உண்மை. உண்மையை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க பாயிண்டில். இதுதான். அப்போது இதை அடுத்த கட்டத்துக்கு போகிறாரு. திமுக கூட்டணியை உடைக்கணும், செங்கல்லை உருவணும், செங்கல்லை உருவணும், உருவுனா நமக்கு நாற்காலி உறுதி. இதை கொளுத்தி போட்டது காங்கிரஸ் தான். யார்? selvaperundhagai, Thirunavukkarasu, Karthi Chidambaram 3 பேர் சொன்னது.
selvaperundhagai
கம்யூனிஸ்டுகளும் ஆமாஜாமி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கொடுத்த சீட்டெல்லாம் வாங்க முடியாதுங்க, எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக.
நாங்க கேட்குற சீட்டை நீங்க கொடுங்க எங்களை அதிகாரத்துக்கு.
ஆமாம். இப்போ சிறுத்தை சொல்லுது, நாங்கள் இல்லாமல் நீங்கள் 40 ஜெயிப்பீங்களா? நாங்கள் இல்லாமல் நீங்கள் 40 ஜெயிப்பீங்களா? அப்போ எங்களுக்கு உண்டான ஆட்சியில் பங்கு கொடுங்க, அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, அமைச்சரவையில் பங்கு கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கூட்டணி, இல்லைன்னா நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியுமா சார்? நாங்கள் கூட இருந்தனால தான் முஸ்லீம் எல்லாம் ஓட்டு போடுறாங்க. நாங்கள் வெளியேறிட்டோம்னா முஸ்லீம்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம்களுக்குடைய நெருங்கிய நண்பன் யார்? கம்யூனிஸ்டுகள் தான். ஏன்னா பிஜேபியை தூங்க விடாமல் பண்ணுறது கம்யூனிஸ்டுகள் தான். அடுத்து சிறுத்தை, அடுத்து காங்கிரஸ். இது எங்கே இருக்கோ அங்கே தான் 17 வந்துடும்.
அங்கே தான். அப்போது திமுக ஒரு 20 வச்சிருக்கு, அதிமுக ஒரு 23 வச்சிருக்கு, 23 23 46 வச்சுக்கோங்க. மீதி 70% ஓட்டு போடாகுது. 23 23 46 போட்டால் 46 4. அப்போது 23 எங்கே இருக்கு?
முஸ்லீம் வாக்குகளாகவும் கிறிஸ்தவ வாக்குகளாகவும் தலித்
கம்யூனிஸ்ட் தலித்தா இருக்கு. இது எங்கே சேருதோ அங்கே தான்
வெற்றி வந்து உறுதி செய்யப்படும்.
இதை கூட்டணி பூரா கட்சி பூரா தெரிஞ்சுக்கிச்சு.
வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கட்சிகளாக விசிகாவும் காங்கிரஸும் இருக்கும். அது யார் சைடு போகிறாங்களோ அதுதான் வெற்றியின் முடிவுங்கிறீங்க.
அதுதான் உண்மை. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதை தெரிந்து கொண்ட எதிர்கட்சிகள் தான், யோ நாங்கள் இல்லாமல் நீ ஜெயிச்சிருவியா? திமுக பேரம் பேசுன பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணார்? மகனை கூட சொல்லிட்டாரு, ஏப்பா எல்லாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க, எல்லாரும் பேரம் பேசுகிறாங்க, இந்த பேரத்துக்கு நான்லாம் அசைய மாட்டேன். எங்கள் அப்பாவே அசையலை, அண்ணாவே அசையலை, நானும் அசைய மாட்டேன், நீயும் அசையாத. 234 தொகுதி பொறுப்பாளர்களை கூப்பிட்டு நீங்கள் ஜிஞ்சர் சிக்கன் டிக்கா சிக்கன் எல்லாம் போட்டு எல்லாம் போய் வேலை செய்ய, தனிச்சு தான் நம்ம கூட்டையில் வராது போ. இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. அப்போது இது எடப்பாடி முதல் ரவுண்டில் வெற்றி சலசலப்பு உண்டாக்கிட்டாரா? இதுக்குத்தான் ஆசைப்பட்டா பாலகுமாரா? ஆசைப்பட்டாச்சு. இப்போ கூட்டணி கும்மா குத்து ஆகிட்டு இருக்குது. இப்போ எடப்பாடி சந்தோஷமா இருக்காரு. இப்போ அங்கிருந்து கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. புயல் வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து எங்கே வந்து சேருது? கடைசியாக கரையேறும் போது மெரினா பீச்சை கரையேறிடும். இதற்காக கரையேற்றுவதை எடப்பாடி சொல்கிற கூட்டணி அவருக்கு கட்சிக்காரன், டேய் கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலை செய்யா. இப்போ கண்டிப்பாக கூட்டணி 2026 தேர்தலில் கூட்டணி மாறும். அது பல விசித்திரங்களை செய்யும். இதுதான் இப்போ அந்த கூட்டணிக்கான நகர்வுக்கான முயற்சியில் பல அரசியல் மாற்றங்கள், பல அரசியல் சாணக்கியத்தனம் எல்லாம் 3 பக்கம் ஆரம்பிச்சிருச்சு. மும்முனை தாக்குதலாக ஓடிட்டுருக்கு. இதை கூடிய விரைவில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், மக்களுக்கு செய்தி போய் சேரும்.
ஓகே சார், அரசியல் சூழ்ச்சிகள் தொடங்கிருச்சுன்னு சொல்கிறீங்க. அந்த சூழ்ச்சிகளால் யாருக்கு வீழ்ச்சி அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.